வசந்தி, இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி எழுபது சட்ட திருத்த பிறகு, அதாவது அந்த நீக்கத்துக்கு பிறகு முதல் பொது தேர்தலை ஜம்மு காஷ்மீரானது எதிர்கொள்கிறது. முன்னூற்றி எழுபது அந்த சட்டப்பிரிவு நீக்கத்துக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் அப்படின்ற ஒரு யூனியன் பிரதேசமாகவும், அதில் லடாக் அப்படின்ற இன்னொரு யூனியன் பிரதேசமாகவும் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஜம்மு காஷ்மீர் அப்படின்ற தொகுதிக்கு ஐந்து மக்களவை தொகுதிகள் இருக்கிறது. இதற்கு முதற்கட்ட வாக்குப்பதிவானது உத்தம்பூரில் வந்து தற்போது நடந்திருக்க நடந்து முடிந்திருக்கிறது. தற்போது இன்னும் நாளை மறுநாள் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஜம்மு தொகுதிக்கு இரண்டாம் கட்டமாக வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. ஜம்மு ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இங்கு பாஜக, அதே போல மாநில கட்சிகளாக இருக்கக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி, காங்கிரஸ் ஆகியவை வந்து பிரதான கட்சிகளாக இருக்கிறது. இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது பாஜகவிற்கு இந்த தேர்தல் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவமான வாய்ந்த விஷயமா அப்படி இருக்கு அப்படின்னா, ரொம்ப ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுவது முன்னூற்றி எழுபது அப்படின்றது அந்த அந்த அதிகாரத்தை நீக்கினதுக்கு அப்புறமேட்டு பாஜக இந்த தேர்தலை வந்து ரொம்பவும் கவனிப்புடன் இந்த தேர்தலை எதிர்கொள்வதை தான் பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ஐந்து தொகுதிகள் இருக்கிறது. ஒன்று உத்தம்பூர், ஆல்ரெடி நடந்தக்கூடிய சட்டம இங்கே தற்போது நடந்து முடிந்திருக்கக்கூடிய வாக்குப்பதிவு முடிந்திருக்கக்கூடிய அந்த உத்தம்பூர் வந்து முதல் கட்டம். இரண்டாவது கட்டம் இருக்கக்கூடிய ஜம்மு, மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா ராஜௌரி அப்படின்ற தொகுதிக்கு நடக்கிறது. அதே போல் அதுக்கப்புறம் ஸ்ரீநகர், அதுக்கப்புறம் பரமுல்லா அப்படின்னா ஐந்து தொகுதிகள் நடக்கிறது. இதில் முதல் இரண்டு கான்ஸ்டியூஷன், அதாவது ஜம்முவில் இருக்க மட்ட இருக்கக்கூடிய தொகுதியில் மட்டுமே தான் பாஜக வந்து களமிறக்கப்படுகிறது. மிச்சம் இருக்கக்கூடிய, அதாவது காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய ஸ்ரீநகர்லேயோ அதே போல் ரஜோலிலேயோ அல்லது பரமுல்லாவிலையோ பாஜக போட்டியிடவில்லை. இதுதான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா தேசிய அளவில் ஒரு பெரிய கட்சியாக ஏற்கனவே நானூறு சீட்களை வெல்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியிலும் கூட்டணி இல்லாமல் தனித்து களம் காண்கிறது. அதுவும் இரண்டு தொகுதிகள் மட்டும்தான். ஏற்கனவே மூன்று தொகுதிகளில் பலம் வாய்ந்த கட்சிகளாக மாநில கட்சிகள் கடுமையாக போட்டி இருக்கக்கூடிய இந்த சூழலில் மற்ற கட்சிக்கு அவர்கள், அதாவது இந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களோட நலனுக்காக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆதரவு தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர். ஸோ இந்த தேர்தல் அப்படின்றது பாஜகவிற்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக பார்க்கப்படுவதனால அவர்கள் ரொம்பவும் தங்களுடைய காய் கேம்பெயின் ஒர்க்காக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய டோர் டு டோர் கேம்பெயினாக இருக்கட்டும், மக்களிடையே மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது அப்படின்றது இந்த விஷயமாக தான் பார்க்கப்படுது. முந்நூற்றி எழுபது இங்கே வந்து நீக்கப்பட்டது அப்படின்றது மக்களிடையே ஒரு வரவேற்பு பற்று பெற்றிருக்கிறது. தங்களுக்கு இதன் மூலமாக இதன் மூலமாக தங்களுக்கு ஓட்டுகள் வந்து அதிகமாக வரும், மக்கள் எங்களை தான் விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூழலில் இது உண்மையிலேயே களத்தில் எப்படி போயிருக்கு, மக்கள் இதை எப்படி பார்க்குறாங்கன்றது ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி ராஜஸ்தானில் பேசின விஷயமா இருக்கட்டும், நேற்று ஜெய்ப்பூரில் பேச பேசின விஷயமா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கா ஓட்டு வங்கிக்காக காங்கிரஸ் பல வேலைகளை செய்திருக்கின்ற அவருடைய அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் எப்படி எதிரொலிக்கும் அப்படின்றது தெரியல. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜம்மு காஷ்மீர் அப்படின்ற இந்த இந்த இதுல ஜம்மு அப்படின்றது இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும், காஷ்மீர் அப்படின்றது வந்து இந்துக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்போது ஜம்முவில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவர்கள் பெருமாறியான வித்தியாச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி அடைந்திருக்கார்கள் கடந்த இரண்டு முறையும். அப்போ மூன்றாவது முறையாக ஜம்மு காஷ்மீரில் பாஜக தான் வருமா, இல்லை இப்போ பிரச்சாரங்களில் பிரதமர் நரேந்திர மோடி பேசிய அந்த விஷயங்கள் மூலமாக இதன் இதன் இந்த வாக்கு இதில் வந்து வித்தியாசங்கள் ஏற்படுமா என்றது இன்னொரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு கான்ஸ்டியூஷன்லுமே மட்டுமே தான் பாஜக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு, இதில் வின் பண்ணணும், அடுத்தது தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலும், அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ஜம்மு காஷ்மீரில் கடைசியாக தேர்தல் நடந்திருக்கு. அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலே நடக்கலை. அப்போ கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக இப்போ இங்கே வந்து தேர்தலை சட்டமன்ற தேர்தல் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு அவர்களே காயின் பண்ணுற அளவுலையும், அதே போல் முந்நூற்றி எழுபது இருக்கக்கூடிய அந்த பலனை முழுமையாக அறுவடை செய்யணும் வாக்குகளா அப்படின்னு பாஜக ஒரு தரப்பில் தன்னுடைய கேம்பெயின் மூலமாகவும் இங்கே ஒட்டியிருக்கக்கூடிய போஸ்டராக இருக்கட்டும், அவங்க சொல்லக்கூடிய பிரச்சாரங்க இது விஷயங்களாக இருக்கட்டும், அதை தான் முன்னிறுத்திட்டு வராங்க. அப்போது இது அவர்கள் மத்தியில் என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும்? ஜ ஜம்மு காஷ்மீரில் அவங்களுடைய வெற்றி என்பது தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒவ்வொரு மேடைகளிலும் இன்று கூட பிரதமர் நரேந்திர மோடி பேசக்கூடிய விஷயங்களில் கூட முந்நூற்றி எழுபது அப்படின்றது மக்களோட நலனுக்காக எடுக்கப்பட்டது, இதில் இதன் மூலமாக தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தங்களோட அந்த விஷயங்களை தொடர்ந்து முன்னிறுத்திட்டு வராங்க. அப்போ இது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது சாதகமாக அமைஞ்சிருக்கு. அவங்க இந்த இதை வந்து ஒரு அரசியலாக பார்க்குறாங்களா இல்லை மாநில நலனாக பார்க்குறாங்களா அப்படின்றது பல்வேறு விஷயங்கள் இதன் கீழே அடையாளமாக இருக்குது. அப்போது பாஜகவிற்கு இந்த தேர்தல் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுறதுனால இந்த தேர்தல் இன்னும் இன்னும் நாளைய மறுநாள்ன்றது வாக்குப்பதிவு நடைபெறுது. அதன் பிறகு ஃபுல்லாகவே ஜம்மு காஷ்மீர் அந்த பள்ளத்தாக்கில் தான் இருக்கும். அதன் பிறகு பாஜக அந்த இடத்துல சப்போர்ட்டிங் ஃபேக்டராக மட்டுமே இருக்குமே தவிர அங்கே களம் காணாது. அப்போது இது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக பார்க்கறதுனால இன்றைய தினம் முழுவதுமே பாஜக அதன் நோக்கி தன்னுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறது தான் நம்ம களத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறதா ஹரிணி.
ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்று எழுபது சட்ட நீக்கத்திற்கு பிறகு நடக்கவிருக்கும் இந்த தேர்தலில் பாஜகவினுடைய செயல்பாடுகள் குறித்த தகவல்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி. தொடர்ந்து செய்திகள் தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.